நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், களி கூறுங்கள். நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், களி கூறுங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களி கூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். நெருப்பு அவர் முன் செல்கின்றது, சுற்றிலுமுள்ள அவர்தம் எதிரிகளை சுட்டெரிக்கின்றது. நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், களி கூறுங்கள். நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், களி கூறுங்கள். அவர்தம் மின்னல்கள் பூவுலகை ஒளிர்விக்கின்றன, மண்ணுலகம் அதைக் கண்டு நடுங்குகின்றது. ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், களி கூறுங்கள். நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், களி கூறுங்கள்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை வார்த்தை thirupadal 97. பாருங்கள், இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, நேர்மையாளர்களே களி கூறுங்கள், ஆண்டவரில் களி கூறுங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நேர்மையாளர்களாக வாழ்ந்தோம் என்றால் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு இருப்பதும் களி கூறுவதும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் என்பதை அடித்து சொல்லுகிறது இந்த திருப்பாடல். காரணம், இறைவன் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு மனிதன் நீதியோடும் நேர்மையோடும் வாழுகிறானோ, நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கிறானோ, அவன் களி கூற வேண்டும், அவன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். காரணம், இறைவன் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். தீமையான ஆதிக்கத்திலே அவன் ஒருபோதும் அடிமைப்பட்டிருக்கவில்லை. சாத்தான் ஒருபோதும் அவனை சோதிக்கவில்லை. சாத்தானின் அடிமைத்தனத்துக்கு உட்படாத ஒரு மனிதனாக நீதியும் நேர்மையும் கடைபிடிக்கிறான். காரணம், நீதியும் நேர்மையும் இறைவனுடைய அரியாசனமாக, இறைவனது ஆட்சியின் அடித்தளமாக இருப்பதைத்தான் இன்றைய பகுதி சுட்டி காட்டுகிறது. அந்த உன்னதமான பண்புகளை நாம் கடைபிடிக்கிறோமா? இறைவனது மதிப்பீடுகளை நமது வாழ்க்கையிலே நாம் அனுசரிக்கிறோமா என்பதை குறித்து சிந்தித்து பார்ப்போம். நாம் பல்வேறு இடங்களில் பணி செய்பவர்களாக நாம் இருக்கிற போது, பணி பொறுப்பிலே நியமிக்கப்பட்டிருக்கிற போது, இந்த நீதி நேர்மை ஆகிய உன்னதமான பண்புகளை நாம் அணிந்து கொண்டிருக்கிறோமா என்பதை மட்டும் சிந்தித்து பார்ப்போம். காரணம், இவற்றை அடித்தளமாக கொண்டுதான் இறைவன் தமது அரசாட்சியை இதோ இந்த உலகத்திலே பதித்து கொண்டிருக்கிறார். அவரது அரசாட்சி என்பது நீதியும் நேர்மையும் சார்ந்ததாகவே இருக்கிறது. சிந்திப்போம். நான் எனது தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரது உன்னதமான நேர்மையான பண்புகளாகிய இந்த உண்மையை, நேர்மையை, நீதியையும் நான் என் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறேன் என்றால் நிச்சயம் நான் மகிழ்ந்திருக்க வேண்டும், ஆண்டவரில் களி கூற வேண்டும். அடுத்த அன்பார்ந்தவர்களே, இந்த பகுதி மிக அருமையாக சொல்லுகிறது, வேற்று தெய்வ வழிபாடுகள், சிலை வழிபாடுகள் இவை அனைத்தும் கடவுள் முன்னிலையில் ஒன்றும் இல்லை, அவை அனைத்தும் குப்பைக்கு சமானம் என்று சொல்லப்படுகிறது. காரணம், இறைவன் வாழுகிற தெய்வமாக நமக்குள்ளாக உண்மையிலும் உண்மையாக வசிக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வழி நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். அப்படி இருக்கிற போது அந்த உண்மையான தெய்வத்தை உள்ளத்தில் வைத்து வழிபட வேண்டும். அந்த உள்ளம் பரிசுத்தமான உள்ளமாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கிற மக்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது நான் என்னோடு படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஜீவராசிகள், இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக இருக்கிற உயிரினங்கள் அனைத்தையும் நேசிக்கிறவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்போது இந்த உலகம், இந்த பிரபஞ்சமும் நம்மை நேசிக்கிற ஒரு நிலையிலே நம்மை நாம் வைத்திருப்போம். எந்த விதமான இடர்பாடுகளும் நம்மை சந்திக்காத வண்ணமாக நமது வாழ்க்கை ஒரு உன்னதமான வாழ்க்கையாக, பரிசாக, கொடையாக நமக்கு கொடுக்கப்படும். செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். ஆண்டவர் நம்மிடம் விரும்புகிற நீதியையும் நேர்மையும் நான் எனது வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அதை இந்நாள் வரைக்கும் நான் சரிவர கடைபிடிக்காமல் இருந்திருக்கிறேன் என்றால், அதிலே சில குறைபாடுகள் இருக்கிறது என்றால் சற்று சீர்தூக்கி பார்ப்போம். அவை மட்டுமே இறைவன் பார்வையில் உன்னதமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதைத்தான் இறைவன் தனது அடித்தளமாக வைத்து இந்நாள் வரைக்கும் இந்த உலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது இறைவனது உன்னத படைப்புகளாக சிகரமாக விளங்குகிற மனிதர்களாகிய நாம் நமது வாழ்க்கையில் அந்த உன்னதமான பண்புகள், நீதி, நேர்மை, சமத்துவம், ஒழுக்கம், இப்படிப்பட்ட உன்னதமான பண்புகளை அனைத்தையும் வாழ்க்கையில் கடைபிடிக்கிற போது நாம் வாழ்க்கையில் சிறந்தவர்களாக விளங்குவோம். அந்த சிறந்ததோர் வாழ்க்கை நமக்கு பல்வேறு ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து கொடுக்கும். இதோ இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பும் இறைவனுக்கு பிடித்த காரியங்களை மட்டுமே செய்து கொண்டிருக்கு. அவர் வகுத்த திட்டத்தை விட்டு ஒருபோதும் அவர் தவறுவதே கிடையாது. மேன்மையான படைப்புகளாக இருக்கிறவையும் மிகச் சாதாரணமான படைப்புகளாக இருக்கிற ஒவ்வொன்றும் இறைவனுக்கு உகந்த விதத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. படைக்கப்பட்ட நாள் தொட்டு இன்று வரைக்கும் இறைவன் எதை கட்டளையிட்டாரோ அதை தவிர வேறு எதையும் செய்யாத வண்ணம் அவை நேரிய பாதையில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க அவரது உன்னதமான படைப்பு நான் என்பதை உணர்ந்து கொண்டு நான் என் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வேன். இறைவன் விரும்புகிற உன்னதமான வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்ற ஒரு உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்வோம். அதற்கு தேவையான ஆசிரியருக்காக ஜெபிப்போம். அன்பு இறைவா, உமது விருப்பப்படி வாழுகிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றி அமைத்தருளும். சிறப்பானதொரு ஆசிரியம் அருளையும் தந்து எங்களை வழிநடத்தும் சுவாமி. உமது உன்னதமான கொடைகளாகிய நீதியும் நேர்மையும் கடைபிடிக்கிற மக்களாக மாற உதவி செய்தருளும். அன்பு இறைவன் நீர்தாமே எங்களை ஆசிர்வதியும். ஆமென்.